வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் காணப்போகும் கதை பரவலாக அறியப்படாத ஒரு சித்தர் மற்றும் முருகப்பெருமான் ஆகியோருக்கிடையான ஆன்மீக சம்பந்தத்தை பற்றியது. இது நடந்தது தமிழ்நாட்டின் மலையோர கிராமமான மலைவாசல் என்னும் இடத்தில். அங்கு வாழ்ந்தார் மலைவாசல் சித்தர். வயதானவர், ஆனால் துறவிகளின் வழியில் பக்தியோடு வாழ்ந்தவர். அவரது வாழ்வின் ஒரே குறிக்கோள் முருகனை நினைத்து தவம் செய்யும் பணி. அவருக்கு ஒருவர் கூட இல்லையே தவிர ஒரு சிறிய வேல்தான் துணைவனாக இருந்தது. அந்த வேலை அவர் தினமும் பூஜை செய்து அதன் மேல் பசுமை இலையை வைத்து தியானிப்பார். ஒரு முறை பல நாட்கள் உணவு இல்லாமல் தவமிருந்த அவர் தனது உயிரே நசுங்கிய அளவிற்கு சென்றார். அப்போது அவர் விழுந்து கொண்டு கண்களை மூடி, ஓம் சரவணபவா, உனக்கு வேணாம் என் தவம், ஒரு பார்வை தந்தால் போதும் என்று அழுதார். அந்த நேரத்தில் வேல் ஒளியால் பிரகாசிக்கத் தொடங்கியது. அந்த ஒளியில் சின்ன பிள்ளை முருகன் கையில் மயில் கொண்டு சிறுவனாக தோன்றினார். முருகன் கூறினார், என் பக்தனே, உன் உள்ளத்தை தேடி நான் வந்தேன். உணவாக நான் தருவேன், ஆனந்தமாக நீ வாழ்வாய். ஆனால் என் அருள் உன் இதயத்துக்குள் ஒளிந்துதான் இருக்கும். அந்த கணமே சித்தர் கண்கள் திறந்தன. அவருக்கு முன் உணவுகள், பழங்கள், தேன் மற்றும் நல்ல நீர் ஆகியவை தெரிந்தன. அதன் மேல் அவர் முழுமையாக உயிர் திரும்பினார். அந்த இடத்தில் இன்று சித்தர்வேல் என்று அழைக்கப்படும் அந்த புனித வேல் இன்னும் இருக்கிறது. மலைவாசல் கிராம மக்கள் தினமும் அதற்கு பூஜை செய்து வருகின்றார்கள். இந்த கதையில் நமக்கு கிடைக்கும் முக்கியமான பாடம், பக்தி என்பது மௌனமானது, ஆனால் அதற்கு உரையாடும் கடவுள் இருக்கிறார். மனதார அழைத்தால் முருகன் அருள் நிச்சயம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.